இந்த போராட்டத்திலே மரணித்த தோழர்கள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய பிள்ளைகள் நினைவு கூறுகின்ற ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இதுபோன்ற ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்காக நடைபெற்ற போராட்டத்திலேதான் இங்கே ஜனநாயக ஒவ்வொருவருக்கும் உரிய ஜனநாயக உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும், மனித உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய பல நூற்றுக்கணக்கான தோழர்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தார்கள். அன்றைக்கும் கூட இதே போன்ற ஒரு நிலை இருந்தது. இந்த போராட்டத்திலே நாங்கள் மட்டும்தான் எவ்வித பங்கு பற்றலோ அல்லது அவர்களுடைய பாத்திரமோ இல்லை என்ற நிலை காணப்பட்டது. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை எமது கட்சியை பொறுத்தவரையிலே நாங்கள் எல்லோருடைய பங்களிப்பையும் மதித்து வந்திருக்கின்றோம். இந்த போராட்டத்திலே உண்மையாக அர்ப்பண உணர்வோடு செயற்பட்ட அனைவரையும் மதித்து வந்திருக்கின்றோம். அந்த வகையிலேதான் இந்த தியாகிகள் தினம் அனைவரையும் வெறுமனே எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த ஒரு தினமாக நாங்கள் தொடர்ந்து அனுஷ்டித்து வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று இங்கே வெவ்வேறு அமைப்புகளை சேர்ந்த இந்த போராட்டத்திலே பங்கு பற்றிய, இந்த போராட்டத்திற்கு முன்னோடிகளாக இருந்த பல்வேறு கட்சிகளையும் சேர்ந்த பலரையும் இங்கு வந்து அவர்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு இடமளித்து அவர்களையும் இங்கே அழைத்திருக்கின்றோம். இன்று இங்கு பலர் உங்கள் முன் தங்களது கருத்துக்களை தெரிவிக்க இருக்கின்றார்கள். முதலாவதாக எங்களுடைய கட்சியின் ஸ்ரீதரன் அவர்களை உங்கள் முன் வந்து உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த தியாகிகள் தின நிகழ்வு சற்று தெம்பூட்டுவதாக என்னை பொறுத்த மட்டும் அமையுது. முக்கியமாக நாங்கள் இதில் பல உயிரிழப்புகளை சந்தித்தவர்கள், பல துன்பங்களை அனுபவித்தவர்கள். இந்த 20 ஆண்டு காலமும் தார்மீக சமூகத்தின் தார்மீக நியாயங்களுக்காக போராடியவர்கள், அவர்களுடைய பிரதிநிதிகள், சமான பார்வை உள்ள மனிதர்கள், இவர்கள் எல்லாம் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். இங்கே முக்கியமா எங்களுடைய தோழர் முன்னாள் வடக்கு கிழக்கு மாகாண முதலமைச்சர், ஒரு 40 வருடங்களுக்கு மேற்பட்ட அரசியல் அனுபவத்தை கொண்ட தோழர் வரதராஜ பெருமாள் இருக்கிறார். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் அசோக், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தோழர் அசோக் அமர்ந்திருக்கிறார். லங்கா சம்ஸ் தோழர் தமிழழகன், இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியை மானிப்பாய் அமைப்பாளர் தோழர் திருநாவுக்கரசு, புலர்ந்த அமைப்பை சேர்ந்த தோழர் மணியம், இவர்கள் எல்லாம் இதுல நாங்கள் உட்கார்ந்திருக்கிறோம். இதே நேரத்தில் இதுல எங்களோட சமூகத்துக்கு இதுல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து வெவ்வேறு அனுபவங்கள் இந்த இதுல இருக்கக்கூடிய இந்த கட்சியினர் எல்லாருமே நாங்கள் இந்த இதுக்குள்ள பல சவால்களை நாங்கள் எதிர்கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சமூகத்துக்குள்ள இதே மாதிரி வெவ்வேறு கட்சிகள்ல வெவ்வேறு இயக்கங்களுக்குள்ள வந்து இந்த சமூகத்துக்கு அவண்டி அப்பழுக்கற்ற உணர்வோட, இதயபூர்வமான உணர்வோட பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் செத்திருக்கிறார்கள். செத்தவர்கள் எல்லாம் மடையர்களாக, இறந்தவர்கள் எல்லாம் இந்த சமூகத்துக்காக நேர்மையாக போராடியவர்கள். கூட தவறுகள் இருந்திருக்கலாம், இந்த சமூகத்துக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் எவரையும் அவர்கள் ஏமாளிகளாகிவிட முடியாது. சும்மா விஷ பகுடி இல்லை, உயிரை கொடுக்கிறது ஒன்றும் விஷ பகுதியில் எத்தனையோ கதைக்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய வேதனை என்னென்றால், ஒவ்வொரு சுதந்திர போராட்டத்திலும் உலகத்தில் நிகழ்ந்த பல சுதந்திர போராட்டங்களின் பின்னர் அந்த சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் பலர் முகவரியற்றவர்களாக போயிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய வேதனை. ஹிட்லரின் பாசிசத்துக்கு எதிராக ஐரோப்பா முழுவதும் பல உன்னதமான மனிதர்கள் போராடி இருக்கிறார்கள், ஹிட்லரின் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக. அந்த மனிதர்களுடைய பெயர்கள் சுதந்திரத்திற்கு பிந்தைய காலத்தில் பேசப்பட்டது மிகவும் குறைவாகத்தான் இருந்திருக்கிறது. இலங்கையின் சுதந்திரத்துக்காக கூட போராடியவர்கள் யார் என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய டெக்ஸ்ட் புக் அவர்களோட பாட புத்தகங்கள்ல தேசபிதா டிஎஸ் நாயக்கான்னு தான் நாங்கள் படிக்கிறது. ஆனா இலங்கை என்ற சுதந்திரத்துக்காக இடதுசாரிகள் போராடியவர்கள், இடதுசாரிகள் தியாகம் செய்தவர்கள் என்றது எத்தனை பேருக்கு தெரியும்?
வேலவன் வெப்பமும் விண்மீன் ஒளியும் நம்மை விட்டு ஏகிடும் போதே என்னே விதமாய் இறக்கி அடித்து தன்னுடைய ஆத்மா தன்னுடைய வழியில் தாவது ஆத்மா என்று சொல்லி ஜூலியஸ் பி ஊசி அதை புரிசில்ல அறகுறையா செத்து கொண்டிருக்கேக்குள்ள மரணித்துக் கொண்டிருக்கேக்குள்ள ஜூலியஸ் பூசிக் ஒரு செக்கோஸ்லோவாக்கிய போராளி மரணித்துக் கொண்டிருக்கேக்குள்ள அவன் அந்த மரணத்தை ஒரு சிறைச்சாலையில தன் மரணத்தை அவன் பார்க்கிறான். தன் மரணத்தை அவன் கற்பனை பண்றான். கற்பனை பண்ற அளவுக்கு அது ஒரு அளவுக்கு நிஜமாகவும் இருக்குது. சரிதானே? அப்படி இந்த சமூகத்தில வாயில ரத்தம் கரிக்க இறந்து போன எங்களுடைய இந்த ஆட்கள் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். துரதிருஷ்டவசமா எங்கட சமூகத்துக்குள்ள கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக, கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இறந்தவர்களுக்கு அஞ்சலி கூட செய்ய முடியாத நிலையில நாங்கள் வாழ்ந்தோம். ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் சாதாரணமாக மனிதர்கள் கூடுற இடம் என்று சொல்லி சொன்னா எப்பயும் ஒரு இலக்கிய விழா அல்லது ஒரு கோயில் அல்லது ஒரு அரசியல் நிகழ்ச்சி அல்லது ஒரு கலாச்சார நிகழ்ச்சி அல்லது ஒரு நன்மை தீமை என்று சமூகத்தில் அன்றாடமான விஷயங்களை நாங்கள் சந்தித்துக் கொள்வது. நாங்கள் சந்தித்ததெல்லாம் அநேகமாக மலர்ச்சாலைகளிலும் சுடலைகளிலும் தான். நாங்கள் கடந்த 20 வருடங்களாக நாங்கள் இங்கு மனிதர்களை ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டது மயானங்களிலும் மலர்ச்சாலைகளிலும் மாத்திரம்தான். இது ஒரு சுய பச்சாத்தாபத்தில் சொல்லி இல்லை. எங்கட சமூகத்தில கடந்த 20 வருடங்களாக இருந்த துயரம் அது, வேதனை அது. வேறுபட்ட கருத்துக்களோட எங்களுடைய சமூகத்தில மனிதர்கள் வாழ முடியாமல் போனது இந்த துரதிர்ஷ்டம். வெவ்வேறு கருத்துக்களோட வேற்றுமையில் ஒற்றுமை காணுற முறையில நாங்கள் வாழ முடியாமல் போனது இந்த துரதிர்ஷ்டம். நாங்கள் இங்க வந்து நிற்கிறோம். எங்க வந்து நிற்கிறோம் என்று எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் வந்தது. எங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, இந்த சமூகத்தை மிக முன்னேற்றகரமான இடங்களுக்கு கொண்டு போறதுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் வந்தது. ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் பெற்றுக் கொள்வதற்கு, இந்த நாட்டில் தமிழ் மக்கள் கௌரவமாக, சுயமரியாதையாக, சமத்துவமாக வாழ்வதற்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் வந்தது. 20 வருடங்களுக்கு முதல் ஒரு சந்தர்ப்பம் வந்தது. நான் திரும்ப திரும்ப இதை சொல்லுறேன் என்று சொல்லி யோசிக்க கூடாது. நாங்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு கீழே வடக்கு கிழக்கில் நாங்கள் ஒரு அரசியல் அதிகார கட்டம்.